கணபதி பப்பா மோரியா புட்சா வர்ஷி லௌகரியா ஏ அப்படிங்கிறதும். இது வந்து ஹிந்தி கிடையாது, இது மராட்டி. கணேஷ் சதுர்த்தி மிகப்பெரிய அளவில் விழாவாக கொண்டாடப்படுகிறது. மகாராஷ்டிரா புனால ரொம்ப விசேஷம், மும்பையில் இன்னும் இன்னும் விசேஷம். பெரிய பெரிய விநாயகர் சிலைகள்லாம் பந்தல் போட்டு பத்து நாளைக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படிங்கிறாங்களா, அந்த மாதிரி இருக்கும். ஸ்பிரிச்சுவல் கொண்டாட்டம், பக்தி சார்ந்த கொண்டாட்டம் நிறைய இருக்கும். அந்த கணபதி பப்பா மோரியா, மோரியா அப்படிங்கிறதுக்கு மட்டும் ஒரு சின்ன விளக்கம். மோரியா கோசாவி அப்படின்னு ஒரு கர்நாடகாவில் ஒருத்தர் மிக சிறந்த விநாயகர் பக்தர். நிறைய தவமெல்லாம் இருந்து விநாயகர் பேர்ல பட்னியெல்லாம் இருந்து உபவாசமெல்லாம் இருந்து விநாயகர் அவருக்கு வரம் கொடுத்தார். உனக்கு என்ன வேணும், நீ எது கேட்டாலும் சொல்றாங்க. இந்த உலகத்துல மக்கள் உன்னை நினைக்கும் போது என்னையும் நான் உன்னுடைய பக்தன்னு நினைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கோசாவி, மோரியா கோசாவின்னு அவர் பேரு, அவர் கேட்டாராம். உடனே அது மாதிரி. அதனாலதான் ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்தியும் போதும் கோஷம் எழுப்பப்படுகிறது. சாதாரண நாட்களிலுமே மகாராஷ்டிரால, மும்பையில குறிப்பா நான் இருந்த இடத்துலலாம் பிள்ளையார் விக்கிரகம் இருக்கும், கோவில் இருக்கும். அங்க போன உடனே மக்கள் வந்து தன்னை அறியாமையே என்ன சொல்லுவாங்கன்னா, கணபதி பப்பா மோரியா. ஆக பிள்ளையாரையும் மோரியா கோசாவியும் ஒன்றிணைத்து, கடவுளையும் பக்தனையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. அடுத்ததா சொல்றது வந்து புட்சா வருஷ லௌகரியா அப்படிங்கிறது வந்து என்னன்னா, புட்சா அடுத்த வருஷம், சீக்கிரமா, லௌகர்னு சீக்கிரம் வந்துவிடு, எங்களது கொண்டாடம் உன்னோட அப்படிங்கிறது அருமையான ஒரு ஸ்லோகன். இதை அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ கணேஷ் சதுர்த்தி விமரிசையாக நடைபெறுகிறது தமிழ்நாட்டில். இதை ஆரம்பிச்சு வச்சவர் வந்து பாலகங்காதர் திலக். அவர் வந்து இந்துக்களை ஒருங்கிணைத்தார். அப்ப இஸ்லாமிய அராஜகம் கட்டவிழ்த்து பட்டுக்கள் பிரிந்து கிடந்தார். எல்லாரும் ஒரு மாதிரி ஒன்றிணைக்கணும், அதுக்கு வந்து ஒரு பொதுவான ஒரு, அதுவும் ஸ்பிரிச்சுவல் விழாவாக இருக்கணும், நம்மளுடைய கலாச்சாரம் நம்மளுடைய ஆன்மீகம் சார்ந்ததா இருக்கணுங்கிறதுக்காக முன்னெடுக்கப்பட்ட பிள்ளையார் சதுர்த்தி விழா. இதுதான் நாடு முழுக்க கொண்டாடுறாங்க, தமிழ்நாட்டிலையும் கொண்டாடுறாங்க. பல வருத்தம் தரக்கூடிய நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. மாற்று மதக்காரர்கள் இருக்கும் இடத்துல பிள்ளையார் ஊர்வலம் போகக்கூடாதுங்கிறது, ஒரு போலீஸ்காரர் ரெண்டு பேரை காலால் எட்டி உதச்சி அவங்கள ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்காங்க. இந்த மாதிரி பல விரும்பத்தகாத வருத்தப்படக்கூடிய நிகழ்வுகள்லாமும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இது வேற ஒண்ணுமே கிடையாது. ஒரே ஒரு பாயிண்ட் என்ன சொல்லணும் அப்படின்னா, minority appeasement again and act against majority. அப்படிதான் நம்ம இது அரசே முன்னின்று செய்வது அப்படிங்கிறது தான் வருத்தம். மத சார்பன்மை அற்ற ஒரு அரசு அதை முன்னெடுத்து செய்வது அப்படிங்கிறது தான். இங்க வாழ்த்து சொல்லுங்க, சொல்லாம போங்க, அது வேற விஷயம். ஆனா இந்த மாதிரி தகாத செயல்களையும் வருத்தம் அளிக்கக்கூடிய செயல்களையும் காவல்துறையை வைத்து மிரட்டுவது அதெல்லாம் ரொம்ப வருத்தம் அளிக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் இந்த வீடியோல எதை பத்தி உங்க கூட ஷேர் பண்ண போறேன் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ஈ வி ராமசாமி நாயக் அவர்கள் வந்து பிள்ளையார் சிலையை பொது வெளியில உடைச்சாங்க. கடவுள் மறுப்பு கொள்கை, கடவுள் மறுப்பு கொள்கை அது தலையாயது அவங்களுடையது. அதை தவிர அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு சமூக சீர்திருத்தம் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா கவனிங்க, இது எதுக்காக சொல்றேன்னா பின்னாடி வருது விஷயம். இந்த முனைப்ப, இந்த கொள்கையை கையில எடுத்து தான் இந்து கடவுள்களுடைய சிலையை அவமானப்படுத்துவது, அவதூறாக பேசுவது, பிள்ளையார் சிலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல உடைத்தது எல்லாம் நடந்தது. பல பேர் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. என்ன செய்யறது? இப்ப யாரு ஆட்சியில இருந்தாங்க? தமிழகத்திலையும் சரி மத்தியிலும் சரி காங்கிரஸ் தான் ஆட்சியில இருந்தது. அன்றைக்கே விதைக்கப்பட்ட விதை இது, அதை மறக்கவே கூடாது. நெவர் ஃபர்கெட் நெவர் ஃபர்கிவ் அப்படின்னு ஒரு சொலவடை இருக்கு ஆங்கிலத்துல. அதை கொஞ்சம் அப்பப்ப ஞாபகப்படுத்தி. சரி, எல்லாரும் சும்மா இருக்காங்க அப்படின்ட்டு ஒருத்தர் மட்டும் சும்மா இல்லை. அவர் பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ் வீரபத்ர செட்டியார் அப்படிங்கிறவர். திருச்சியில இருந்தவர். உச்சி பிள்ளையாரனுடைய மலைக்கோட்டை, திருச்சி மலைக்கோட்டை உங்க எல்லாருக்குமே பிரமாதமா இருக்கு, அது தெரியும். அந்த உச்சி பிள்ளையார், அது மேல அந்த மலைக்கோட்டைக்கு மேல உச்சி பிள்ளையாரும், அங்க ஒரு தாயுமானவர் சன்னதியும் இருக்கு. எல்லாம் ரொம்ப விசேஷம். அந்த உச்சி பிள்ளையாரனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா இந்த வீரபத்ர செட்டியாருக்கு இருந்திருக்கு. அவர் என்ன பண்ணாரு, இந்த ஈவிஆர் பிள்ளையார் சிலையை உடைத்தது, அதுவும் பொது வெளியில உடைத்தது, இந்துக்களை அவமானப்படுத்துவது, மனதை புண்படுத்துவது, மதத்திற்கு எதிராக செயல்படுவதாக, இதற்கு வந்து சரியான நடவடிக்கை எடுத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுல போய் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணார். ஈவிஆர் மேல கேஸ் போட்டார். கீழ்கோர்ட்டெல்லாம் கேஸை விசாரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு முறையும் என்ன பண்ணாங்க, இதுல வந்து ஒரு பிடிமானம் இல்லாத கேஸ் இது அப்படின்னு சொல்லி தள்ளி பண்ணி தள்ளுபடி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவர் விடவே மாட்டேங்க, மேல மேல திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டு இருந்தார். அப்ப ஒரு ஸ்டேஜ்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு, அப்புறம் இந்த கோர்ட்டு, கீழ் கோர்ட்டு, இப்படி எல்லாம் மேல மேல வந்துகிட்டே இருக்கும்போது ஒரு கோர்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, பிள்ளையார் சிலையை வாங்கினது ஈவிஆர், அதனால அது அவருடைய தனிப்பட்ட சொத்து. நல்லா கவனிங்க, அவருடைய தனிப்பட்ட சொத்து. ஒருத்தர் தன்னுடைய தனிப்பட்ட சொத்தை சேதமடைவதோ இல்ல உடைப்பதோ எதுவோ செய்வதோ அவமரியாதை செல்வதோ அந்த சிலைக்கு எதிர்த்தாப்புல நின்று அதை திட்டுறதோ அவருடைய தனிப்பட்ட உரிமை அப்படின்னு கோர்ட்டு தீர்ப்பு வழங்கிடுச்சு. அதனால இதை தலையிட முடியாது. இது முதல் பாயிண்டா சொன்னாங்க. இரண்டாவது பாயிண்டா என்ன சொன்னாங்கன்னா, ஈவிஆர் கிட்ட வச்சிருந்த பிள்ளையார் சிலை, அவர் உடைச்ச பல பிள்ளையார் சிலையை உடைச்சிருக்காரு. அந்த படங்கள் எல்லாம் நீங்க பார்க்கலாம். எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச நிகழ்வு தான், தெரியாத நிகழ்வு தான் இந்த வீரபத்ர செட்டியாரை பத்தினது. அந்த சிலைகள் வந்து கான்செக்ரேஷன், அதாவது புனிதப்படுத்த சிலைகள் அல்ல, சாதாரணமா இருக்கிற ஒரு பொம்மை. அதனால அதை வந்து உடைக்கிறதுல வந்து ஒன்றும் பெருசா புனிதம்லாம் கெட்டுடாது, இந்து மதத்தினுடைய மனம் புண்படுதுன்னுலாம் சொல்ல முடியாது, மதத்துக்கு எதிரான செயல் கிடையாது. இந்த மாதிரி எல்லாம் கோர்ட்டு போட்டு குழப்பி அடிச்சு கேஸை எடுத்துக்க மாட்டேன்ட்டாங்க, தள்ளுபடி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அவரு செட்டியார் பார்த்தார், வீரபத்ர செட்டியார் உடன் தொடாங்க கடைசி வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாரு. நல்லா கவனிங்க, இப்ப ஆகஸ்ட் மாசம், இப்பதான் நான் இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் வருடம் அந்த இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இந்த வீரபத்ர செட்டியாருக்கு ஆதரவா சுப்ரீம் கோர்ட்டுல பி பி சின்ஹா அப்படின்னு, ஜஸ்டிஸ் பி பி சின்ஹா அப்படிங்கிற ஒரு தலைமையில ஒரு பெஞ்ச் அமர்வு அமர்ந்து தீர்ப்பு கொடுத்தாங்க, ஆதரவான தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவிஆர் செய்தது மிக மிக தவறு. ஒரு மதத்தை புண்படுத்துவது, மதத்தை பின்பற்றுபவர்களுடைய மனது புண்படுத்தப்பட்டுள்ளது, இது ஒரு தகாத செயல், இவர் அதை செய்திருக்க கூடாது அப்படின்னு பல கண்டனங்கள் எல்லாம் தெரிவிச்சு எல்லாம் பண்ணிட்டு, அதுல வந்து முக்கியமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பேச்சு உரிமை அப்படிங்கிறது அடுத்தவர்கள் மனதை புண்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடிய கூடாது, அதுவும் அடுத்த மதத்தினரை பல விதத்திலையும் துன்பப்படுத்துவதாகவோ இழிவாக பேசுவதாகவோ அமையக்கூடாது, பேச்சு உரிமைங்கிறது வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பை வழங்கிட்டாங்க. ஆனா அதுல ஒரு சின்ன ஒரு நெருடலான விஷயம் அந்த தீர்ப்புல என்ன அப்படின்னா, மிக மிக நெருடலான விஷயம் தான் அது, சின்னன்னு நான் சொல்லிட்டேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலதாமதம் ஆகிவிட்டது, காலம் கடந்து விட்டது, அதனால இவிஆர் பேர்ல எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க வேண்டியது இல்லை, கண்டனம் மட்டும் தெரிவிச்சிருக்காங்க, அவர் செய்ததெல்லாம் தவறு, இது வந்து ஒரு முன்னுதாரணம், இது மாதிரி இனிமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை மூடிட்டாங்க. தண்டனை கொடுக்கல. அந்த தண்டனை கொடுக்காததான் பிற்காலத்துல அவர் திருப்பியும் ராமர் சிலை இதே மாதிரி அவமரியாதை செஞ்சதுக்கு அமைந்து விட்டு. ஒருவேளை தண்டனை கொடுத்திருந்தா அவர் அதை செஞ்சிருக்க மாட்டாரோ. தனிப்பட்ட சொத்து அப்படிங்கிற ஒரு வாதம் கீழ்கோர்ட்டுல எடுத்து வைக்கப்பட்டு கேஸ வீரபத்ர செட்டியாரனுடைய கேஸை தள்ளுபடி செய்தது ஒரு தகாத செயல். நாளைக்கே ஒருத்தர் சொல்றாரு, ஒரு மாற்று மதத்தினுடைய குறிகளையோ எதையோ ஒண்ணு நான் காசு கொடுத்து வாங்கிட்டேன், இது எனக்கு சொந்தமான பொருள், அதனால நான் அதை என்ன வேணா செய்வேன், அவமரியாதை செய்வேன், அவதூறா பேசுவேன் அப்படின்னா அது வந்து ஒரு முதிர்ச்சி அடைந்த சமூகத்தினுடைய செயல்பாடாக கருத முடியாது. அந்த மாதிரிதான் நம்ம பார்க்கணும். ஆனா கோர்ட்டு எப்படி அதை சொன்னாங்கன்னா, நான் அதனாலதான் சொன்னேன், விதை அப்போதே விதைக்கப்படும். கோர்ட்டினுடைய நிலைமை பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுலயே அப்படி இருக்கு. அவ்வளவு தூரம் எதுக்குங்க? ஆங்கிலேயர் ஆண்ட காலத்திலேயே கோர்ட்டினுடைய கேஸ்கள் எல்லாமே இந்தியர்களுக்கு எதிராக தான் நடந்தது. அதனுடைய லெகசி அப்படின்னு அந்த பாரம்பரியம் தான் இன்னைக்கு தொடர்ந்து. உங்கள பல பேர் கேட்குறீங்க, அதாவது குறிப்பா இந்த பதினைந்து லட்சம் மோடி சொன்னாரு உங்க பேங்க் அக்கௌண்ட்ல வரும், கருப்பு பணம் வெளிநாட்டுல பதுக்கப்பட்டது. அதுக்கு பல பேர் வந்து நல்ல பதில போட்டிருந்தாங்க. சிலர் வந்து அந்த கருப்பு பணம் என்னாச்சு, ஏன் கொண்டு வரல, எப்படி கொண்டு வரல, என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க, பதினோரு வருஷம் ஆயிடுச்சு. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜுடிஷியரி சிஸ்டத்தை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். எதிர்கட்சிகளால நள்ளிரவுல கோர்ட்டை திறந்து வர்டிக்ட் வாங்க முடியுது அப்படின்னா என்ன செய்ய முடியும்? யாருக்கு ஆதரவாக கோர்ட்டுகள்லாம் செயல்படுகின்றன அப்படிங்கிறத உணரவே மாட்டேங்கிறோம். சிஸ்டம் ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமை. ஜுடிஷியல் சிஸ்டத்தை பத்தி சொல்லவே வேணாம், அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கு. சார் இதெல்லாம் நீங்க சப்பக்கட்டு கட்டுறீங்க சார், ஆனா பணத்தை எப்படியாவது கொண்டு வரணும். உங்களுக்கு தெரியாது அந்த பணங்கள்லாம் கருப்பு பணங்கள்லாம் என்ன மாதிரி ஆச்சு, எந்த மாதிரி போச்சு, அதெல்லாம் எப்படி மாறி திரும்பி இந்தியாவுக்குள்ளேயே வந்து ஆதாரபூர்வமான முதலீடுகளாக எப்படி எல்லாம் மாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் விவரமா, அதாவது இந்த ஃபைனான்சியல் ஃபீல்டுல அதுல கொஞ்சம் வந்து நாலேஜ் இருக்கிறவங்களுக்கு பணம் எப்படி ரொட்டேட் ஆகுதுங்கிறது தெரியும். இருக்கு, இன்னும் இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்ப குறிப்பா விஜய் மல்லையாவோட கேஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் வேணா அங்க இருக்காரு, அவருக்கு தண்டனை கொடுப்பாங்க அவர் வந்தா. ஆனா அவர் எவ்வளவு கடன் வாங்கினாரோ அதை விட ஒன்னரை மடங்கு அதிகமாக வசூலிக்கப்பட்டது. பேங்க்குக்கு வந்துருச்சு பணமெல்லாம், அவருடைய சொத்துக்கள்லாம் ஏலம் விட்டு எடுத்தாச்சு. இதெல்லாம் பல பேருக்கு தெரியாது, இல்ல தெரிஞ்சுமே தான் இந்த சொல்லுவாங்க இல்லையா, தூங்குறவங்களை தான் சார் எழுப்ப முடியும், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எப்படி சார் எழுப்ப முடியும்? அது ஒண்ணு. இரண்டாவது, கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கை. என்னுடைய கட்சி என்னுடைய தலைவர்கள்லாம் என்ன சொல்றாங்களோ அந்த பரப்புரையை தான் நான் கையில் எடுத்து செய்வேன், அடுத்தவங்க எவ்வளவு ஆதாரபூர்வமான உண்மைகளை சொல்லாலும் நான் நம்ப மாட்டேன் அப்படிங்கிற ஒரு கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கை, அந்த மாதிரி ஒரு பிடிவாதம் குணம், அதை ஒண்ணும் செய்ய முடியாது. சரி, இப்ப திருப்பியும் வந்தோம்னா ஆக மொத்தம் இந்த மாதிரி இப்பயுமே பாருங்களேன், தண்டனை கொடுத்திருக்கலாம், தப்புன்னு சொல்லிட்டாங்க, செய்த செயல் தவறுன்னு சொல்லியாச்சு, மனம் புண்பட்டுள்ளது அப்படிங்கறத சொல்லியாச்சு. ஆனா தண்டனைன்னு வரும்போது காலம் கடந்தது அப்படின்னு சொல்லிட்டு தள்ளு. அந்த மாதிரி இருந்ததுனாலதான் அடுத்த ஒரு தவற நிகழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகிவிட்டன. தான் எடுத்து சரி, இப்ப இது ஆயிடுச்சுங்களா? சரி, இதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா இன்னைய வரைக்கும் என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த மதம் சார்ந்த சில வழக்குகள் நீதிமன்றங்கள்ல வரும்போது என்னுடைய மதத்தை பத்தி அவர் தவறா சொல்லிட்டாரு, அவங்க மதத்தை பத்தி இவர் தவறா பேசிட்டாரு, இப்படி இந்த மாதிரி வழக்குகள்லாம் வரும்போது நீதிபதிகள் இன்னைக்கும் வீரபத்ர செட்டியாரனுடைய முன் உதாரண கேஸை தான் எடுத்து அந்த வழக்கத்தான் முன் உதாரணமாக எடுத்து கையாளுறாங்க. சார் கையாளுறான்றீங்களே, அப்ப வந்து பல பேர் மேல கேஸ் எல்லாம் போட்டிருக்காங்களே. இங்க தமிழகத்துல கூட சில பேர் வந்து சனாதன தர்மத்தை வந்து ஒழிப்போம், வேரோடு அழிப்போம், டெங்கு கொசு இப்படி எல்லாம் பேசியிருக்காங்க, அவர் மேல கேஸ் போட்டிருக்காங்களே, அது வரும். அந்த பயத்தினாலதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒருவேளை இது ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா தண்டனை அளிக்கப்பட்டால் என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு பதட்டத்துலதான் என்ன பண்றாங்கன்னா நூத்தி முப்பதாவது சட்ட திருத்தத்தை கடுமையா எதிர்க்கிறாங்க. ஐந்து வருட தண்டனையில முப்பது நாட்கள் நீங்க வந்து ஜெயில இருந்தா முப்பத்தி ஓராவது நாள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய பதவி பறிபோய் விடும் அப்படின்றாங்க. அதனுடைய காரணம், அதை எதிர்க்கிறதுக்கான காரணம் அவ்வளவு கேஸ் இருக்கு.
எல்லார் பேர்லயும் கேஸ் இருக்கு, பல முதல்வர்கள் பேர்ல கேஸ். அதை பத்தி பேசும்போதுதான் பார்லிமெண்ட்ல லோக்சபாலே அமித்ஷா மேல வந்து குற்றச்சாட்டு வைச்சாரு கேரளாவுடைய எம்பி கே சி வேணுகோபால் அவர். உங்க பேர்ல தான் கேஸ் இருக்கு, நீங்க கூட தான் ஜெயில இருந்தீங்கன்னு அமித்ஷா சொன்னார். அமித்ஷா என்ன சொன்னாரு? அது பொய்யாக ஜோடிக்கப்பட்டு என் மேல் திணிக்கப்பட்ட கேஸ். எப்ப நான் வந்து என்னை அரெஸ்ட் பண்ணணும், என் மேல கேஸ் போட்டாங்களோ, நான் குஜராத்ல இருந்த என்னுடைய மந்திரி பதவியை ராஜினாமா செய்து விட்டேன். உங்களை மாதிரி ஜெயில உட்காந்துக்கிட்டு மந்திரி பதவியே ராஜினாமா செய்யாம கோர்ட்டு தலையில குட்டினதுக்கு அப்புறமா தான் பதவியை ராஜினாமா செய்வேன்னு உட்காந்து அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி திகார் ஜெயில உட்காந்துக்கிட்டு சீஃப் மினிஸ்டர் மாதிரி கையெழுத்து போட்டுட்டு இருக்காரு. அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரணுங்கிறதா தான் இந்த நூத்தி முப்பதாவது சட்ட திருத்தம். அமித்ஷா தெள்ள தெளிவா லோக்சபா பார்லிமெண்ட் புளோர்ல சொல்லியிருக்காரு. இந்த சட்ட திருத்தம் கே சி வேணுகோபாலால பதில் சொல்ல முடியும். என் மீது சுமத்திய குற்றங்கள் எல்லாம் ஒண்ணுமே இல்லை, நான் நிரபராதின்னு ப்ரூஃப் பண்ணதுக்கு அப்புறமா தான் நான் திருப்பியும் பதவிக்கு வந்தேன். யாரு செய்வாங்க அந்த மாதிரி? அதுதான் பிரதம மந்திரி என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட பேரை ஏன் சேர்க்கல அப்படின்னு கேட்டிருக்காரு. ஜனாதிபதி, உப துணை ஜனாதிபதி ஓகே, மந்திரி சபையில இருக்கிறவங்க எல்லாருமே சட்டத்துக்கு உட்பட்டவர்கள் தான், என்ன ஏன் சேர்க்கல? ஏ பிரதம மந்திரியோட பேரையும் சேருங்கன்னு. அது நியாயம், தர்மமா, நேர்மையான முறையில அரசாட்சி செய்வது. இது ஒரு பக்கம். ஸோ இன்னைக்கும் அந்த வீரபத்ர எஸ் வீரபத்ர செட்டியார் அவருடைய வழக்கத்தான் முன் உதாரணமாக காட்டி பேச்சு உரிமை அப்படிங்கிறது வந்து அடுத்தவங்க மனதை புண்படுத்தக்கூடியது அல்ல அப்படிங்கிற மாதிரி அப்பேற்பட்ட ஒரு மகான் போராடி இருக்காரு. ஆனா அவரை பத்தின ஒரு புஸ்தகமும் அவருக்கான ஒரு புகைப்படமும் அவருக்கான ஒரு சிலைகளோ ஒரு விழாவோ நினைவு நாளோ எதுவுமே கொண்டாடப்படுவதில்லை இந்தியாவில். குறிப்பா நம்ம தமிழ்நாட்டுல திருச்சியில செய்வதில்லை. அவருடைய பேரு எங்க இருக்கு அப்படின்னா பொன்னெழுத்துக்களால பொறிக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அந்த Veerabhadra Chettiar versus E V R case அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல போட்டீங்கன்னா நீங்க பார்க்கலாம், கூகுள்ல பார்க்கலாம். அங்க மட்டும்தான் அந்த வழக்குகள் சார்ந்த சம்பந்தப்பட்ட பேப்பர்கள்ல மட்டும்தான் வீரபத்ர செட்டியாரோட பேர் இருக்கு, வேற எங்கேயுமே கிடையாது. ஆனா நம்மிடையே அவர் வாழ்ந்துகிட்டே இருக்காரு. எப்படின்னு கேக்குறீங்களா? எப்படி மோரியா கோசாவி பிள்ளையாருக்கும் எனக்கும் உள்ள உறவை என் பேர் மூலமா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாரோ, அது மாதிரி ஒவ்வொரு பிள்ளையாரினுடைய பின்னாடி இருந்து வீரபத்ர செட்டியார் புன்முறுவல் பூத்துக்கிட்டு இருக்காருன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஒரு சிலையை உடைச்சாங்க, இல்ல பத்து சிலையை உடைச்சாரு ஈவிஆர். பல லட்சக்கணக்கான பிள்ளையார் சிலைகள் வந்து தெருவுக்கு தெரு, மூளைக்கு மூளை பிள்ளையார் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன உடைச்சல்ல, இந்த பார் வந்துருக்கு, எத்தனை சிலையை உடைக்க முடியும், சேலஞ்சு கொடுக்குற மாதிரி. அந்த இடத்துலதான் வீரபத்ர செட்டியாருடைய புகழ் நிக்குது. அவருடைய விடாமுயற்சி, கடுமையான உழைப்புனால இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். இது ஒரு மகத்தான ஒரு தருணம் நம்ம பொறுத்த வரைக்கும். ஒரு நிமிஷம் இன்றிலிருந்து என்னுடைய வேண்டுகோள் உங்க எல்லாருக்குமே என்ன அப்படின்னா, இன்றிலிருந்து பிள்ளையார வழிபடும் போது அல்லது குறிப்பா இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடும் போதாவது அந்த வீரபத்ர செட்டியாரை நம்ம ஒரு நிமிஷம் நினைச்சு பார்க்கணும் அப்படிங்கறத என்னுடைய சிறிய வேண்டுகோள். இதன் மூலமாகத்தான் நம்மளுடைய வருங்கால சந்ததியினருக்கு இந்த மாதிரி மறைக்கப்பட்ட பல செய்திகளை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும், பெருமையை உணர வைக்கணும், அவங்களுக்கு புரிய வைக்கணும். இந்த பாரு, விடாமுயற்சி கடைசி வரைக்கும் போராடி வெற்றி பெற்றுள்ளார் அப்படிங்கறத புரிய வச்சு அந்த குழந்தைகளுக்கும் வருங்கால சந்ததியினர் அது அப்படியே ஒரு நல்ல பாடமா மனசுல நல்ல பதியும். நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய நாகரீகம், நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய தர்மங்கள் எல்லாமே காப்பாற்றப்படும் அப்படிங்கிறது என்னுடைய அசைக்க முடியாத நன்மை, என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.